ஜீசஸ் ரிவார்ட்ஸ் மினிஸ்ட்ரி தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு அநேக கோடி ஸ்தோத்திரங்களையும் நன்றிகளையும் ஏறெடுப்போம். நாம் வேண்டிக் கொள்கிறதற்கு முன்னே நமக்கு இன்னது தேவை என்று கர்த்தர் அறிந்திருக்கிறார். ஆனால் கேளுங்கள் கொடுக்கப்படும் என்றும் எப்படி ஜெபிக்க வேண்டும் என்றும் கற்றுக் கொடுத்திருக்கிறார். அவர் கற்றுத்தந்த ஜெபத்தின் முறைமையாவது பரலோக பிதாவை துதித்தல், அவருடைய அரசிற்காகவும் அவருடைய விருப்பம் நிறைவேறவும் வேண்டுதல், நமது தேவைகளுக்காக வேண்டுதல், நமது மன்னிப்பிற்காக வேண்டுதல், நமது போராட்டங்களில் உதவிக்காக வேண்டுதல், மீண்டும் அவரை துதித்தல் என்று கர்த்தர் கற்பித்த ஜெபத்தில் கற்றுக் கொடுத்திருக்கிறார். தேவனே நமது அன்றாட தேவைகளை நிறைவு செய்கிறார் என்று உணர்ந்து இந்த தொள்ளாயிரத்தி இருபதாம் நாளின் வெகுமதியாக பரிசுத்த வேதாகமத்தின் பழைய ஏற்பாட்டில் ஏசாயாவின் புத்தகம் அறுபத்தி இரண்டாம் அதிகாரத்திலிருந்து, சியோனின் நிமித்தமும் எருசலேமின் நிமித்தமும் நான் மௌனமாயிராமலும் அதன் நீதி பிரகாசத்தைப் போலவும் அதன் ரட்சிப்பு எரிகிற தீவட்டியைப் போலவும் வெளிப்படும் மட்டும் அமராமலும் இருப்பேன். ஜாதிகள் உன் நீதியையும் சகல ராஜாக்களும் உன் மகிமையையும் காண்பார்கள். கர்த்தருடைய வாய் சொல்லும் புது நாமத்தால் நீ அழைக்கப்படுவாய். நீ கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடமும் உன் தேவனுடைய கரத்தில் ராஜமுடியுமாயிருப்பாய். நீ இனி கைவிடப்பட்டவள் என்று எண்ணப்படாமலும் உன் தேசம் இனி பாழான தேசம் எண்ணப்படாமலும் நீ எப்சிபா என்றும் உன் தேசம் பியூலா என்றும் சொல்லப்படும். கர்த்தர் உன்மேல் பிரியமாயிருக்கிறார், உன் தேசம் வாழ்க்கைப்படும். வாலிபன் கன்னிகையை விவாகம் பண்ணுவது போல உன் மக்கள் உன்னை விவாகம் பண்ணுவார்கள் என்று மணவாளன் மணவாட்டியின் மேல் மகிழ்ச்சியாய் இருப்பது போல உன் தேவன் உன்மேல் மகிழ்ச்சியாய் இருப்பார் என்று ஏசாயா தீர்க்கதரிசி எழுதியிருக்கிறார். இப்பகுதியில் கூறப்பட்டுள்ளது போல் சங்கீதம் நூத்தி ரெண்டு பதினைந்து பதினாறில் கர்த்தர் ஜியோனை கட்டி தமது மகிமையில் வெளிப்படுவார், திக்கற்றவர்களுடைய ஜெபத்தை அலட்சியம் பண்ணாமல் அவர்கள் விண்ணப்பத்தை அங்கீகரிப்பார் என்று வாசிக்கிறோம். மேலும் சகரியா ஒன்பது பதினாறில் அந்நாளில் அவர்களுடைய தேவனாகிய கர்த்தர் தம்முடைய ஜனமான மந்தையாகிய அவர்களை ரட்சிப்பார், அவர்கள் அவருடைய தேசத்தில் ஏற்றப்பட்ட கொடிகளின் கிரீடத்தில் பதிந்திருப்பார்கள் என்று பார்க்கிறோம். பாழான தேசம் என்றும் நீ இனி கைவிடப்பட்டவள் என்றும் எண்ணப்படாமல் எப்சிபா என்றும் பியூலா என்றும் அழைக்கப்படுவாய் என்று வாசிக்கிறோம். எப்சிபா என்றால் விருப்பம் என்றும் பியூலா என்றால் திருமணமானவள் என்றும் அர்த்தமாகும். கர்த்தர் உன்மேல் மகிழ்ச்சியாய் இருப்பார் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இத்தகைய சந்தோஷத்திற்கு பாத்திரமாக நாம் ஒவ்வொருவரும் அவருடைய கையின் அலங்காரமாகவும் ராஜமுடியுமாகவும் இருப்பாய் என்பதனை நிறைவேற்ற பாக்கியமுள்ளவர்களாக வாழ வழி தேடுபவர்களாவோம். பிதாவாகிய தேவனின் அன்பும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தயவும் பரிசுத்த ஆவியின் நட்புறவும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இனியும் தொடர்வோம். நன்றி.